உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே உங்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய ஜெய பர அன்பு பக்தர்களே முகூர்த்த நாட்கள் நம்மளுடைய வாழ்க்கையில எப்பயோ ஒரு தான் வீட்டுல ஒரு சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடிய அந்த வாய்ப்புகளை உங்களுடைய ஜாதகம் அவங்க அவங்களுக்கு கொடுக்குது ஒரு குழந்தைக்கு மொட்டடிக்கிறதா இருக்கலாம் காது குத்துறதா இருக்கலாம் ஒரு நிச்சயதார்த்தம் ஒரு சுபமுகூர்த்தம் கல்யாண வைபவம் ஒரு கிரக பிரவேசம் இன்னும் ஏனையே எவ்வளவு விசேஷங்கள் ஒரு வீட்டுல ஒரு கணபதி பண்றதா இருக்கலாம் வாசக்கார மாத்தி வைக்கிறதா இருக்கலாம் ஒரு ரெனவேஷனா இருக்கலாம் வீட்டுல ஒரு நட்சத்திரமோ ஒரு ஆயுஷம் பண்ணிக்கிறதா இருக்கலாம் வீட்டுல ஒரு கணபதி பண்றதா இருக்கலாம் பரிகார சுப முகூர்த்த நாட்கள் கிரக பிரவேசம் கல்யாணம் நிச்சயதார்த்தம் அடிக்கிறது காது குத்துறது சுப முகூர்த்த நாட்களை மக்கள் என்ன செய்யறாங்கன்னா காலண்டர்ல பாத்துக்க வேண்டியது அன்னைக்கு தாலி போட்டிருக்கா அன்னைக்கு முகூர்த்த நாட்கள் போட்டிருக்கா உங்களுக்கு வச்சுக்க வேண்டியதுதான் வச்சுக்கோங்க அப்படின்னு செஞ்சுக்கிறது அந்த நாள் உங்களுக்கு ஒத்து வருதான்னு முதல்ல பாக்கணும் இந்த முகூர்த்த நாட்கள்னு காலண்டர்ல பார்த்து நீங்களே செஞ்சுக்கிறதால என்ன மாதிரியான ட்ரபுள்ஸ் என்ன மாதிரியான கஷ்டங்கள் வரும்னு கேட்டீங்கன்னா அந்த நாளும் கோலும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும் இந்த முகூர்த்த நாள்ல என்ன ஃபர்ஸ்ட் கவனிக்கணும் தெரிஞ்சுக்கணும் நீங்க ஏன் நாமளா காலண்டர்ல பார்க்க கூடாது அது என்ன தப்பு நடக்கும் ஒரு நாள் இருக்குன்னா அந்த நாள் என்பது உடம்பு அப்படி வச்சுப்போம் நாள் என்பது உடம்பு இந்த உடம்புக்கு எப்படி உயிர்னு ஒண்ணு இருக்கு பார்வைன்னு ஒண்ணு இருக்கு பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லையா எப்படி இந்த உடம்பு உடம்புக்கு உயிர் உயிர் இருந்தாதான் உடம்புக்கு வேல்யூ அப்புறம் பார்வை முக்கியம் அப்புறம் மற்றதெல்லாம் யோகம் கரணம் அதெல்லாம் திதி அதெல்லாம் நட்சத்திரம் அதெல்லாம் இருக்கு ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த நாள் அது நல்லா இருக்கும் உடம்பு நல்லா அது கருணாலா இருக்கக்கூடாது வளர்பறையா இருக்கணும் தேய்பிரை இல்லாம இருக்கணும் அந்த நாளுக்கு நேத்திரன் ஜீவன் ரொம்ப முக்கியம் உயிர் ரொம்ப முக்கியம் அந்த ஜீவன் இருக்கான்னு பார்க்கணும் நேத்திரம் பார்வை இருக்கான்னு பார்க்கணும் இது ரெண்டும் இருந்தாதான் அப்புறம் தான் நம்ம முகூர்த்த நாள் அப்படிங்கறதே நம்ம போகணும் அப்புறம் அதை வளர்பெறியா பார்க்கணும் அப்புறம் தேய்பெரியா பார்க்கணும் இப்ப நீங்க இதெல்லாம் எதையுமே கவனிக்காம அவங்க இஷ்டத்துக்கு சத்திரம் கிடைக்காத சாமி ஒருத்தர் சொன்னா நான் ரொம்ப திட்டி விட்டா அவரை அவங்க வந்து வெளிநாட்டுல இருக்கிறாங்க கனடாவுல இருக்காங்க கனடாவுல இருக்காங்க இங்க வந்து முகூர்த்தம் வச்சுக்கிறாங்க சத்திரம் விசாரிச்சு சத்திரம் கிடைக்கல சாமி அதனால நான் இந்த இந்த தேதிய மாத்தி வச்சுக்கிட்டேன் அப்படின்னா அந்த தேதியை எடுத்து பார்த்தோம்னாக்க அது பசங்களுக்கு ஒத்துப்பு கிடையாது புடிச்சு தட்டி விட்டேன் சார் ஒரு சத்திரம் முக்கியமா அல்லது நம்ம வாழ்க்கைய முக்கியமா சார் எதுக்கு முக்கியத்துவம் நீங்களுக்கு அப்புறம் பையன் கோச்சுன்னு போயிட்டாரு மாப்பிள்ள கோச்சுன்னு போயிட்டாரு இதெல்லாம் நீங்களா இந்த மாதிரி ஒரு முகூர்த்த நாள் பார்த்துட்டு வந்துட்டு பசங்களுடைய எதிர்காலம் முக்கியம் இல்லையா அந்த தாலை கட்டுற நேரம் தாலை கட்டுற முகூர்த்தம் முக்கியம் கிடையாதா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த தேதிய நல்லபடியா நல்ல நாளா பார்த்து குறிச்சு கொடுத்து சத்திரமே வேற சத்திரம் எந்த நிறைய பேரும் செய்யக்கூடிய தவறு என்ன சத்திரம் கிடைக்கல அப்படின்றதுதான் ரொம்ப முட்டாள்தனல் நாள் ரொம்ப முக்கியம் நான் அடிச்சு சொல்றேன் படிச்சு சொல்றேன் இந்த முகூர்த்த நாள் ரொம்ப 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 முக்கியம் அது வடல்முறை தேய்மறைங்கிறது இரண்டாவது பட்சம் தான் அந்த நாள் முதல தாராபலன் உங்களுக்கு இருக்கான்னு பார்க்கணும் என்ன முக்கிய முகூர்த்த நாளுக்கு தாராபலன் இருக்கான்னு பார்க்கணும் சந்திராஷ்டமம் உங்களுக்கு இல்லாம இருக்கணும் சந்திராஷ்டமம் இல்லாம இருக்கணும் அதன் பிறகு வந்து உங்களுக்கு அந்த தம்பதி இருவருக்கும் அந்த நாள் வந்து ஒத்து போகணும் தாராபுரம் இருக்கணும் சந்திராஷ்டமம் இல்லாம இருக்கணும் உங்க ரெண்டு பேருக்கும் அந்த நாள் ஒத்து போகணும் இதுவே ஒருவேளை முகூர்த்த அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரொம்ப முக்கியம் வந்து அந்த விவாக சக்கரம் அந்த விவாக சக்கரம் நல்லபடியா அமையணும் இவ்வளோ விஷயம் இருக்கு முகூர்த்த நாள்ல நீங்களா போயிட்டு ஒரு முகூர்த்தத்தை குறிச்சிட்டு வந்துட்டு அன்னைக்கு பல லட்சங்கள் செலவு பண்ணி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாலு மாசம் ஆறு மாசம் கழிச்சு அந்த வீடியே வித்துட்டு வெளியில போறது அந்த வீட்டில் ஒரே கஷ்டம் கஷ்டங்கிறது இதெல்லாம் அடிப்படையில நீங்க செய்யக்கூடாத தவறுகள் ஆகினாலே உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே முகூர்த்த நாள் தயவு செய்து உங்க ஜாதகத்தை கொடுத்து சாமி எனக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு தயவு செய்து ஒரு கதனவாக பணம் அதில் பணம்னா அவங்க அட்லீஸ்ட் வாட்ஸ்அப்லயாவது கேட்டு முகூர்த்த நாள் ஐயரை கேட்டு செய்யுங்க எது வளர்ப்பிற எது தேய்பறை தேய்பிரையில எது செய்யணும் தேய்பிரை முகூர்த்தத்துல ஒரு வாசக்கால் வைக்கிறது அறிவுகால் வைக்கிறது கீழே நோண்றது கிணறு நோண்றது போர் போடுறது உழவு செய்யறது இந்த பூமிக்கு கீழே நோண்டி செய்யக்கூடிய வேலைகளை எல்லாம் கீழ் நோக்கி செய்யக்கூடிய வேலைகளை எல்லாம் தேய்வரை முகூர்த்தத்துல செய்யலாம் முடி இறக்குறது தாராளமா தேய்வரையில செய்யலாம் முடி கீழே தான் இறக்குறோம் அப்ப எதுலாம் வளர்ப்பறை செய்யணும்னா காது குத்துறது நிச்சயதார்த்தம் கிரகப்பிரவேசம் படியேறி மேலே போகக்கூடிய விஷயம் வாழ்க்கையில படியேறி மேலே போகக்கூடிய விஷயம் வளர்ந்து வரக்கூடிய விஷயத்தையும் வளர்பறையிலும் கீழ்நோக்கி செய்யக்கூடிய முகூர்த்தங்களை தேய்வரையிலும் செய்யணும் வளர்பிரை என்பது அமாவாசைக்கு மறுநாள் பாட்டிமிக்கு மறுநாள்ல இருந்து துதியை இருந்து பௌர்ணமி கழிச்ச அஞ்சாவது நாள் பஞ்சமி வரையிலும் வளர்பிரை நிறைய பேர் இந்த பௌர்ணமி கழிச்சாலே தேவரை நினைச்சிடறாங்க அப்படி கிடையாது பௌர்ணமி கழிச்ச அஞ்சாவது நாள் துதியே திருதியை சதுர்த்தி பஞ்சமி இந்த நாலு நாளும் தான் அப்ப பௌர்ணமி கழிச்சி ஆறாவது நாள் இந்த தேயரை சஷ்டியிலிருந்து தான் உங்களுக்கு தேவிரை கணக்கு அதே போல அமாவாசைக்கு இரண்டாவது நாள் துதியிலிருந்தே வளர்பிரை கணக்கு தான் இந்த வளர்பிரை கணக்கை புரிஞ்சுக்கோங்க அதே போல தேய்பிரை கணக்கை புரிஞ்சுக்கோங்க அப்ப இந்த மாசத்துல முகூர்த்த நாள் எப்ப வருது அப்படிங்கறத பார்க்கும்பொழுது உங்க ஜாதகம் ரொம்ப முக்கியம் அட்லீஸ்ட் உங்க நட்சத்திரம் ரொம்ப முக்கியம் நானே பார்த்தேன் அந்த காலண்டர்ல ஒரு காலண்டர் சொல்ல வேண்டியது அந்த காலண்டர்ல ஏன்னா நம்ம சொல்லக்கூடாது அந்த காலண்டர்ல வந்து முகூர்த்த நாள் போட்டிருக்கு சாமி அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு பண்ணாரு பசங்களுடைய யாரை உட்கார்ந்து செஞ்சுக்கிறாங்களோ அந்த இடம் அவங்க அந்த இடம் யார் பேர்ல இருக்குன்னு பார்க்கணும் அது எந்த பக்கம் பார்த்த வாசப்படின்னு பார்க்கணும் சுக்கரன் எதிர்க்க இருக்கான்னு பார்க்கணும் கிழக்கு மேற்கு வாசப்படி இருந்ததுன்னா சுக்கரனை கண்டிப்பா நீங்க பார்க்கணும் வெள்ளி இருக்கான்னு பார்க்கணும் நீங்க யார் பாக்குறீங்க அதெல்லாம் அப்போ சுக்கிர நீங்க கிழக்கு மேற்கு மட்டும்தான் அமையும் போது யார் ஏறாங்களோ அவங்களுக்கான நட்சத்திரங்கள் என்னன்னு பாருங்க அப்புறம் அந்த வீட்டுக்கு என்ன மாதிரியான ஹோமங்கள் பூஜைகள் செய்யணும் அப்படிங்கறத பாருங்க நல்லதான் அயர் வச்சுதான் நீங்க முடிவு பண்ணு சரி நண்பர்களே இந்த மாதத்திற்கான முகூர்த்த நாட்கள் எப்படி இருக்கு எத்தனை முகூர்த்த நாட்கள் இருக்கு வளர் பெரிய முகூர்த்த நாட்கள் எத்தனை இருக்கு தேய்வெரிய முகூர்த்த நாட்கள் எத்தனை இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் நான் சொன்னத விஷயங்கள் எல்லாம் டிப்ஸ் எல்லாம் மனசில் வச்சுக்கோங்க உங்களுக்கு சந்தேகம் இருக்குமே ஆனால் தாராளமாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க அப்படி இல்லைன்னா அந்த ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ சொல்லுங்கள் நிச்சயமாக செய்து கொடுக்குறோம் அதே போல் பூஜைகளை பொறுத்தவரையும் கொஞ்சம் முன்கூட்டியே சொன்னீங்கன்னாக்கா பூஜைகளையும் சிறப்பான ஒரு நிச்சயதார்த்தமாகட்டும் நிச்சயதார்த்தமாகட்டும் திருமணங்கள் திருமண வைபவங்களுக்கு ரகப்பிரசு எல்லாம் கைராசியான முறையில் அதி அற்புதமான முறையில் கும்பாபிஷயங்கள் இருந்து எல்லாமே பூச்சிகள் கம்பெனி பூச்சிகள் எல்லாமே உங்களுக்கு அதி அற்புதமாக செஞ்சு கொடுப்போம் உலகம் முழுவதும் போயிட்டு வரும் கவிடைய விடாதீங்க ஸோ இந்த மாசத்திற்கான முகூர்த்த நாட்கள் எது அப்படிங்கிறத பார்க்கலாம் பாருங்க இப்பொழுது இந்த ஜனவரி மாதம் என்ன முகூர்த்த நாட்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம் பொதுவாக இந்த ஜனவரி மாதத்தில் மூணு மூணு முகூர்த்த நாட்கள் தான் வருது அந்த மூணு முகூர்த்த நாட்களும் ரெண்டு தேய்பிரியாக போயிடுது ஒன்று தான் வளர்பிரியாக இருக்குது மீதியெல்லாம் பிப்ரவரி மாதத்தில் தான் தை மாத முகூர்த்தங்கள்லாம் வருது இப்போ நம்ம ஜனவரி மாதம் தமிழுக்கு தை மாதம் முதல் முகூர்த்தம் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி தைக்கு தை மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சஷ்டி திதியில் நட்சத்திரத்தில் இந்த முதல் முகூர்த்தம் வருகிறது ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது சஷ்டியாக இருக்குது பட் தேய்பிரை முகூர்த்தமாக அமையுது நான் முகூர்த்தம் எப்படி செய்யணும்னு சொல்லுக்கிறேன் வளர்பிறை எப்படி பார்க்கணும் தேய்பிரை எப்படி பார்க்கணும் நாள் எப்படி குறிக்கணும் வெறும் காலண்டரில் தாளி போட்டிருந்தால் நீங்கள் மட்டும் முகூர்த்த நாள் போட்டிருந்தால் செய்யக்கூடாது உங்களுக்கு அந்த நாள் பொருந்துமா அப்படிங்கிறத பார்க்கணும் இதெல்லாம் நான் பதிவு பதிவில் சொல்லியிருக்கிறேன் இப்போ ரெண்டாவது நாள் வந்து ஜனவரி இருபது தை மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை சப்தமி திதி அஸ்த நட்சத்திரம் இதில் வந்து ரெண்டாவது முகூர்த்த நாள் வருகிறது ஜனவரி இருபது தை மாதம் ஏழாம் தேதி தேய்பிரை முகூர்த்தம் திங்கட்கிழமை சப்தமி திதி அஸ்த நட்சத்திரம் மூன்றாவது நாள் அற்புதமான வளர்பிரை முகூர்த்தம் இந்த வளர்பிரை முகூர்த்தத்தை பொறுத்தவரையும் ஜனவரி முப்பத்தி ஒன்று சூப்பர் ஜனவரி முப்பத்தி ஒன்று தை மாதம் பதினெட்டாம் தேதி வளர்பறை முகூர்த்தம் வெள்ளிக்கிழமை அற்புதமான நாள் வெள்ளிக்கிழமை துதியை திதி காத்தாலை எட்டரை மணி வரலும் விட்டோம் அதுக்கப்புறம் சதய நட்சத்திரம் அப்போ இந்த ஜனவரி மாதத்தில் மூணு முகூர்த்த நாள் இல்லை ஜனவரி முப்பத்தி ஒன்று டாப்பான முகூர்த்த நாளாக அமைகிறது என்பதை தெரிவித்து கொண்டு இந்த மூன்று முகூர்த்த நாட்களும் எந்த மாதிரியான முகூர்த்தங்கள் செய்யணுமோ அது உங்களுக்கான நாள் பொருந்துதா சந்திராஷ்டம் நாள் இரு இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் கு செக் பண்ணிவிட்டு சிறப்பான முறையில் உங்கள் வீட்டு விசேஷங்கள் நடைபெறட்டும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வாராகி जय जय बाराखी